நமக்கு இயல்பாகவே ஒரு கேள்வி தோன்றும், இறைவன் யார்? இறைவன் யார் அப்படிங்கிற கேள்வி வர முன்னாடி அதுலேயே நம்ம ரெண்டாக பிரிஞ்சிரும். இறைவன் இருக்கானா இல்லையா? இருக்குன்னு சொல்கிறது ஒரு சாரார், இல்லைன்னு சொல்கிறது ஒரு சாரார். இதில் அவங்களோட மனநிலையை ஒரு சின்ன அந்த ஒரு கற்பனை நிகழ்வு தான் எனக்கு ரொம்ப எளிதாக புரிய வச்சுது. ஒரு விண்வெளியை தாண்டி ஒரு விண்வெளி வீரன் பிரபஞ்சத்திலே மிக அதிக தூரம் போயிட்டு திரும்பி வந்துடுறான். அவன்கிட்ட போய் ஒரு மிகப்பெரிய இறை நம்பிக்கை உள்ளவர் போய் கேட்குறாரு, ஏன் நீ போயிட்டு வந்தியே அங்கே கடவுளை பார்த்தியான்னு. அவன் வேணும்ட்டே அதில் வந்து ஒன்றும் அவன் எதுவுமே வந்து உண்மையை உணராதவன் சும்மா சொல்கிறான், நான் பார்க்கல அப்படின்னு நினச்சேன் அப்படின்ட்டு போயிடுறாரு. இன்னொருத்தர் இந்த நாத்திகவாதி, அவர் வந்து அவன்கிட்ட கேட்குறாரு, ஒரு விஞ்ஞானி, யார்கிட்டையும் சொல்லாத, நீ அவ்வளோ தூரம் போய் பார்த்தியே கடவுளை பார்த்தியான்னு. அவன் முன் விளையாட்டுக்காக ஆம் நான் கடவுளை பார்த்தேன்னு சொல்லிடுறான். உடனே அவன் அப்படியா நினச்சேன் அப்படிங்கிறார். இப்படி இந்த விஷயங்கள் என்ன நமக்கு குறிக்குதுன்னா, கடவுள் இல்லைங்கிறவனுக்கு ஒரு துளியாது இருக்குமோன்ற நம்பிக்கை இருக்குது. கடவுள் இருக்குங்கிறவனுக்கு ஒரு துளியாது கடவுள் இல்லாமலும் இருக்கலான்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குது இல்லையா? இறைவனை குறித்து நமக்கு ஆரம்பத்திலே இந்த ஒரு சந்தேகங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் இறைவன் யாருன்னு பார்க்கணும், நம்ம என்ன செய்யலாம்? இப்போ மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் கொடுத்தாங்கன்னு வைங்க, நம்ம மாணவர்கள்ட்ட நான் சொல்லுவேன், நீ பதிலை தேட முன்னாடி முதல்ல எதெல்லாம் வராது அதை முதல்ல கழிச்சுக்கிட்டே வா, அப்போ ஈஸியாக உனக்கு ஆன்சர் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லுவேன். இந்த இறைத்தன்மையில் கூட நம்ம அப்படி பண்ணலாம். இப்போ நான் யாருன்னா எதெல்லாம் இல்லை இல்லைன்னு கழிச்சா நம்ம நான் யாரை கண்டுபிடிக்க முடியும்னு சொல்கிறோம் இல்லையா? இறைவன்லேயும் நம்ம இறைவன் எதா இருக்க முடியாது அப்படிங்கிறத முதல்ல கழிச்சிருவோம். இறைவன் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கடை பொருளை வாங்கி நம்ம வாழ்க்கையை அப்படி தான் எடுத்துக்கிறோம். இதில் சரியில்லை, எனக்கு இந்த இது சரியில்லை, இந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கல, இதில் ஒரு குறை இருக்குது அப்படின்னு கடவுள்கிட்ட போய் நம்ம ஒரு குறையாக குறை படிக்கிறோம். இது வந்து வேண்டாம், எனக்கு இது மாற்றி கொடுங்கங்கிற மாதிரி கூட நம்ம கேட்குறோம். ஏதோ கடைக்காரன் ஏமாற்றி நம்மகிட்ட ஒரு பொருளை கொடுத்தா மாதிரி அந்த சரியில்லாத பொருளை மாற்றி கொடுங்கிற மாதிரி இருக்கிற நிலையில கடவுள் இல்லை கண்டிப்பாக. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, கடவுள் வந்து நம்ம கண்ணை குத்திடும், நமக்கு தண்டனை கொடுத்துரும் அப்படின்ற ஒரு பயத்தினால கடவுள்கிட்ட நம்ம ஒரு நம்பிக்கை வைக்கிறோம். அப்படி ஒரு கடவுள் ஜட்ஜாவும் கண்டிப்பாக இல்லை. அதே சமயத்தில் சில சமயம் கடவுள்கிட்ட நான் இதை தரேன், எனக்கு அதை கொடு அப்படின்னு கேட்குறோம். சில சமயம் ஏதாவது தவறு செஞ்சுட்டு அதுக்கு நான் பரிகாரம் செய்கிறேன், உடனே இதை எனக்கு சரி பண்ணி கொடுத்துரு அப்படின்னு நம்ம கேட்குறோம். கடவுள் அந்த வியாபாரி நிலையிலையும் இல்லை. அப்போ கடவுள் என்னவாதான் இருக்காரு?
கடவுள் என்னவாக இருக்கிறார் அப்படின்னா அவர் இருப்பாகத்தான் இருக்கிறார். அது எப்படி நான் புரிஞ்சிக்கிறது? இதுவும் இல்லை அதுவும் இல்லைன்னா நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? கடவுள் தன்மையை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறதுக்கு? அதற்கு நான் ஒரு சின்ன பதிவு பார்த்ததுல உள்ள நிகழ்வு உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். ஒரு குழந்தை அம்மாவோட வயிற்றுல இருக்கு. அது அம்மாவை பார்த்ததில்லை, ஆனால் அவளோட இருப்பை மொத்தத்துலேயும் உணருது. அந்த பாதுகாப்பை அந்த குழந்தை உணருது. அது ஒவ்வொருட வளர்ச்சியிலையும் அந்த உணர்வு அதுக்கு அதிகமாயிட்டு தான் போகுது. நம்மளும் கூட கடவுளை பார்த்தோமா இல்லையாங்கிறத விட நம்மளை சுற்றி அந்த இருப்பு இருக்கிறத உணர்ந்தால் மட்டும்தான் கடவுள் தன்மை நம்மளால் உண்மையாகவே உணர முடியும். கடவுள் எப்படிப்பட்டவர்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பரிபூரணம். பரிபூரணம்னு என்ன? முழுமை. முழுமையான இதிலிருந்து நம்மளை படைச்சிருக்கும் போது மிகவும் முழுமையானவர்கள் தான். அப்போ நமக்கு ஏன் இதெல்லாம் மறந்து போகுது? அங்கே தான் நம்ம கடவுளோட விளையாட்டும் இருக்குது. மனிதனுக்கு எவ்வளவு தூரம் ஒரு அரிதான அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னுமோ, மனிதருக்கு எப்பேற்பட்ட இடத்த கடவுள் கொடுத்துருக்காருன்றத மற்ற உயிரினங்களெல்லாம் கடவுள் படைச்சாலுமே நமக்கு கொடுத்துருக்க இடம் வேற. நமக்கு ஒரு சுதந்திரமும் கொடுத்துருக்காரு. உன்னை நான் படைச்சிருக்கேன், இந்த வாழ்க்கையை நீ தான் பிளான் பண்ணிட்டு வந்தனாலும் அதை மாற்றவோ அதை சரி செய்யவோ உனக்கு சுதந்திரம் உண்டுன்னு கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த சுதந்திரத்தை நம்ம எப்படி உபயோகிக்க போகிறோம்? அதில் தான் நம்ம வாழ்க்கையில் உள்ள மாற்றங்களை நம்ம உருவாக்குறோம். அங்கே தான் நம்ம கிரியேட்டராக மாறுறோம். இப்போ குழந்தைங்க கூட நம்ம எல்லா கட்டுப்பாடுகளையும் வச்சு இதுதான் இதுதான் உன் வாழ்க்கை சொல்லும் போது அந்த குழந்தைக்கு ஒரு மன வருத்தம் இருக்கும். இதெல்லாம் எனக்கு அப்படியே வடிவமைச்சு வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி. அதை தம்ம சுதந்திரமாக விடும்போது அதனோட உண்மையான இயல்பு வெளிப்படும். அதை போல நமக்கு பரிபூரணத்திலிருந்து வந்த முழுமையான ஒரு ஆன்மாவாக நமக்கு கொடுத்திருந்தாலும் அதை சுதந்திரமாக செயல்படுத்துறதுக்கான வாய்ப்பையும் கடவுள் நமக்கு சேர்த்தே தான் கொடுத்துருக்கார். அப்போ நம்ம முதல்ல இருப்பையும் உணர்ந்து அந்த வாய்ப்பையும் பயன்படுத்திக்கிட்டோம்னா எளிதாக அந்த இருப்பை நம்ம மீண்டும் சென்று அடையவும் முடியும். நம்முள் இருக்கும் இறைத்தன்மையை உணர்வதற்கு தியானம் மட்டுமே ஒரே வழியாக உள்ளது. எனவே அனைவரும் எந்த நிலை எனக்கு ஞானம் இருக்கிறது என்றாலும் சரி, தியானத்தின் மூலம் மட்டுமே அந்த இறைத்தன்மை உணர முடியும். ஏனென்றால் அறிவை கொண்டு அறிவதல்ல இறைவன். தியான வழி செல்லும் பொழுது நமக்குள் இருக்கும் இறைத்தன்மையை நம்மால் எளிதாக புரிந்து கொள்ள முடிகிறது. இதுதான் என்னோட இறைவன் குறித்த புரிதல்கள். உங்க கூட பகிர்ந்ததற்கு நன்றி.